மண்ணில் என்ன தோன்ற கூடும் வழி இல்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? அன்று சொன்ன வார்த்தைக்கு வடிவில் வந்தது. வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்து கூறுது. அப்பா அம்மா இல்லை, இல்லை.
ராஜா,
அப்பா வாழ வைத்த தெய்வம் இங்கு வானம் சென்றதேனோ? உலகிலே உள்மகள் நீரில்லாத மீனோ? வாழ வைத்த தெய்வம் அப்பா அம்மா வாழ வைத்த தெய்வம் இங்கு வானம் சென்றதேனோ? உலகிலே உள்மகள் நீரில்லாத மீனோ? அன்று சொன்ன வார்த்தை இங்கு வடிவில் வந்தது. அன்று சொன்ன வார்த்தை இங்கு வடிவில் வந்தது. வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்து கூறுது. அம்மா அம்மா அம்மா, உங்களுக்கு ஆளாகாத பிள்ளையாக இருந்திருந்தால் இந்த பாவி கருவில் இருக்கும் பொழுதே கழித்திருக்க கூடாது அம்மா.
ராஜா,
அம்மா நீங்கள் கூறுங்கள் அம்மா.
எனக்கு ஆகாத பிள்ளை நீ இல்லை ராஜா. கோட்டையில பிறந்ததால போட்ட பிள்ளை யாரால மாத்த முடியாது ராஜா. அவரவர் வாழ்க்கையில இதுதான் விதி என்றால் நிச்சயமா அதை மாத்தவே முடியாது. என் தலைவிரால் அதை யாராலும் மாத்த முடியாது ராஜா.
அம்மா
உன்னை விட்டு நான் பிரிய வேண்டும், என்னை விட்டு நீ பிரிய வேண்டும் விதி ராஜா. இப்போது ஒன்றாக சேர்ந்து விட்டோம். நம்ம குடும்பம் நன்றாக ஒன்றாக சேர்ந்து
அப்படியா?
என்னங்க வாங்க, அப்படி யாருகிட்ட பேசுகிறீங்க?
விட்டது. போன போன காஞ்சிங்களா பார்த்து
யார் அந்த கேள்வி அந்த காயவனா?
ஆ கேள்வி கேட்கலாம்.
என்னோட தந்தை எங்க இருப்பாருன்னு தெரியலையே.
விலகிக் கொண்டிருக்கிறார்.
அப்பா
மகளே மகளே மகளே.
ஆ, ஐயோ, அப்படியே இருந்தா சரியா போடுமே உனக்கு.
அண்ணா பலூன் வித்தாந்தாங்களா சாயந்தரம் போய்தாட ஊர் உள்ள அந்த பலூன் வித்தாங்க அவங்க இவங்க தான் அது.
என்ன அப்படியே ஆயிக்கிறானா? டேய் ஏன்டா ஆயிக்கிறா?
ஆ, ஒரு ரெண்டு பலூன் இருக்குது, நாங்க ரெண்டு பேரும் வித்துக்கோ.
யார் வீட்டு பொண்டாட்டுனா இருக்கட்டும், அவனுக்கு கட்டி பிடிச்சி கை பிடிச்சாதான் வருது வாசனம்.
அப்பா அப்பா, யாருன்னு தெரியல இவரு.
நான் என்ன பண்றது
அவர்கிட்ட போய் அப்பா அம்மா கூப்பிடாங்க, யாரு கேட்டு சொல்லுங்களாப்பா.
ராஜா?
ஆ,
வாடா.
வாங்க வாங்க, என்னங்க வாங்க
அப்பா
யாருகிட்ட பேசுறீங்க?
ஆ?
எதுக்கு பேசுறீங்க?
இருமா இருமா இருமா.
சொல்லுங்க, எதுக்கு பேசுறீங்க?
வா வா வா.
அட சொல்லாத டேய். அப்பா அப்பா சொல்லுங்க.
ஹலோ,
பொட்டிக்காரியா, இது எது கேட்க மாட்டியா?
வாடா.
எப்பனா என்ன காப்பாத்தா எப்படின்னா?
ஒரு அப்பனை போய் அடா சொ
சரி சரி, வாயாரா. இந்த வரப்போகிற வீட்டுக்கு தான்.
அப்பா நீங்க குறுக்க குறுக்க வராதீங்க அப்பா. அவ யாருகிட்ட வேணும் நான் கேட்டுன்னு சொல்றேன். என்னங்க யார் அது சொல்லுங்க இப்ப உடனே உடனே பட்டு
பெரிய பாக்கெட்டா?
சத்தமா பேசாதடி.
பட்டுன்னு டக்கு டக்குன்னு உடனே உடனே சொல்லுங்க.
சரி
யார் அது கேள்வி? அந்த கைவை யாரு?
கேள்வியா?
சரி, சின்னதில் ரெண்டு வாங்கிடுவா.
உங்க தாத்தா அவரு.
ஆமா அப்பா அம்மான்னு கூப்பிடுறீங்களே, எனக்கு என்ன முறை வரும்?
உனக்கா?
அம்மா
அவர் சித்தப்பா போற போனோம்.
ஆ கொய்த்த முறை சொல்லிக்கிறான் பாரு.
அப்படியா?
ஆ கொய்த்த சித்தப்பா முறை. ஆ
ஏங்க
சொல்லுங்க விளக்கமா.
யாருன்னே தெரியலையே, யாரு
வேற யாருன்னு தெரியலையா அவங்க?
நம்ம பார்த்து யார கேள்வி கேள்வின்றா, சித்தி சுத்தமான்றா. ஏண்டா டேய், அவ யாரு?
அம்மா
அவ அவகிட்ட போய் யாரு அவகிட்ட
யாரு அந்த பொண்ணு?
அப்பா
அவ அவகிட்ட போய் என்னடா பேச்சு உனக்கு? எதுக்குடா எதுக்குடா பேசுற?
உதம் வாங்கு.
அவ யாரு என்னன்னு தெரியல. அவகிட்ட போய் பேசு பேசுற பேசுற பொட்டா உங்களை
அப்பா ஏப்பா நீங்க எதுவுமே கேள்வி சொல்ல மாட்டீங்களா? எனக்கு கேட்டு சொல்லுங்களா அப்பா.
அம்மா உங்களுக்கு
கேட்டு கேட்டு சொல்லுங்களா அப்பா.
கீ தள்ளு, கீ தள்ளு.
வாங்க இப்படி அப்பா.
அப்பா அம்மா
அப்பா எனக்கு உடனே உடனே கேட்டு சொல்லுங்களா அப்பா.
அண்ணா மோளக்காரி யாரா இருக்கிறாங்களா? சீக்கிரம் ஏற்பாடு பண்ணா.
அப்பா அப்பா
பொண்ணு பெத்த கொல்லையும் போச்சு.
அப்பா சீக்கிரமா எனக்கு உடனே உடனே கேட்டு சொல்லுங்களா அப்பா.
இப்படி சொல்லாவா இப்ப சொல்ல முடியும்?
அம்மா அப்பா, அந்த பெண் வேற யாரும் கிடையாது.
யோ இரியா,
இரநூறு
இரநூறு ரூபாயா?
அப்பா எனக்கு தெரியாம எப்ப வாங்குனீங்க?
அம்மா அதே தாம்மா.
வாங்குறதுக்கு எதனா வாங்குனீங்களா? எழுந்துருங்க.
என்ன பண்ணத்து?
நேரம் விசிறிக்காடா சார்.
ஆ எனக்கு உடனே உடனே இப்ப கல்யாணம் பத்து பத்தா குழந்தை பெத்து போடணும்.
ஓடி பாப்பால பத்து பத்தா குழந்தை பத்து பத்து ஒரு கோழிக்கு ஒரு சின்ன கோழி பொட்டை கோழி.
அப்பா வேற எப்படி பெத்துப்பாங்க? அது சொல்லவே இல்லையா மந்துட்டியா? அங்க சொல்ல வேண்டிய வார்த்தை இங்க சொல்றேன்.
ஆ சின்ன
ஆ சொல்லு.
டேய் ஏண்டா வாடா, பேசுறதுக்கு நேரம் கிடையாது.
அம்மா அம்மா, அந்த பெண் வேற யாரும் கிடையாது.
அவ யாரு என்னன்னு சொல்லு. ஏய்
யாரு?
உங்களை தேடி வரும் நேரத்திலே என்னை வழிமறிக்க என்னை வழிமறித்தால் என்னுடைய காதலித்தான்.
ஏய் ஏய் காதலியா?
பொண்டாட்டின்னு சொல்றானா
ஆமா,
ஏண்டா
பாருந்தால பூரா காதலியா பொண்டாட்டி சொன்னானே உங்க அப்பன் பெத்த குழந்தை போகுது.
மணந்தால் உன்னைத்தான் மணப்பேன், இல்லை என்றால் நான் இறந்து விடுவேன் என்று உரைத்தார்.
ஏய்
ஆகையால் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் என்னுடைய தாய் தந்தை முன்னியில் சென்றால் நம் இருவருக்கும் திருமணம் நடக்கும் என்று உரைத்தேன்.
என்னங்க
என்னங்க கல்யாணம் நடக்கும், நான் எப்படி கூப்பிடணாங்களோ அது வரைக்கும் சொல்லுங்க.
என்னடிய?
ஏண்டா
அம்மா
அவங்கள அக்கான்னு கூப்பிடு.
இவனுக்கு குடும்பத்துக்கு தக அக்கா
அம்மா, நல்ல
அதெல்லாம் கூட முடியாது.
உனக்கு என்ன
பொண்ணுமா, பணிவான பொண்ணு, மரியாதையான பொண்ணு,
நம்ம குடும்பத்துக்கு பொருத்தமா இருப்பாளா இவா?
பொருத்தமான பொண்ணு.
ஏம்மா உன் குடும்பத்துக்கு பொருத்தமான பொண்ணு தான்.
எங்க குடும்பத்துல வழி கேட்கிற மாதிரி இருப்பாளா?
நானே வழுக்கு எப்படி ஏத்துவேன்?
ஐயோ நீ ஏத்துனா வழுக்கு எப்படி தெரியுமா
எப்பா
நான் காலை வச்சா
எரியுது? ஐயோ நீ காலை வைக்கிற இடம் அப்படியே குட்டி செவுரு.
ஐயோ டேய் ஏண்டா அவ
ஆ அப்பேற்பட்ட
இன்னைக்குதான் வந்துக்கிறேன் நான்.
ஆளாத்தி வச்சு குட்டி சோறு ஆறு பொண்ணாத்தது என் குடும்பத்துல வைக்க போறா.
என்னம்மா அப்ப தம்மா குப்பு குப்புன்னு குடும்பம்.
எப்படி எரியும்
ஐயோ, நீ ஏத்தனை வச்சியா நல்ல தீபம் விட்டு அறியும்.
வழக்கு வழக்கு? ஆமா. ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
விஜயா, விஜயா, நம் இருவருக்கும் திருமணம் நடக்க வேண்டுமா இல்லையா?
ஆ அப்படி கல்யாணம் ஆகல என் மகனை இங்கே தூக்க மாட்டிடுவோம்.
இது இருக்கிறார்களையா? இல்லை இல்லை, சத்தியமாக உண்மை.
ஆ போய் உங்க ஆத்தா கிட்ட வாங்கினியா சம்மதம்? உங்க ஆத்தா, உங்க அப்பா, என்னோட தந்தை இருக்கிறார் பாரு.
வாங்கிவிட்டேன், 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 இருக்கிறது.
ஆ
இதோ இருக்கிறார்களே, யார் தெரியுமா?
நான் எப்படி நான் எப்படி கூப்பிடணும்? உடனே உடனே டக்கு டக்குன்னு.
டக்கு டக்குன்னு கூப்பிடணும்.
ஆமா, எப்படி எப்படி
எப்படி தெரியுமா கூப்பிடுற? பெரியப்பா பெரியம்மான்னு கூப்பிடு போய்.
முதல்ல தானே சொன்னேன், மென்டல் ஆட்டணும் எனக்கு மென்டல் அரலாட்டுமே.
விஜயா, விஜயா, அவர் வேற யாரும் கிடையாது.
ஆ யாரு?
இவங்க இவங்க தான் உன்னுடைய மாமியாரு.
மாமியாரா?
ஆமா, அவர் தான் உன்னுடைய மாமனாரு.
அப்படியா?
ஆமா.
இப்படி போங்க. அத்தே அத்தே
விஜயா, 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 விஜயா,
மாமா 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 மாமா
விஜயா, தெரியாது.
மாமா
ஏய்.
விஜயா, என்னுடைய தாய் என்ன கூப்பிட்டு
அப்பா அத்தை.
மாமியாரேன்னு ஒரு முறை.